Hi friends, welcome to தினம் ஒரு துளி.
வணக்கம் நண்பர்களே, welcome to தினம் ஒரு துளி. இன்று நமக்காக காத்திருக்கும் ஒரு அற்புதமான கதை. உங்கள் திறமையை கண்டறிந்து தொடர்ந்து பயிற்சி செய்தால் எப்படி வெற்றி பெறலாம் என்பதை கற்றுத்தரும் அழகான கதை. இந்த கதையில் நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமான மூன்று பாடங்களை பார்ப்போம். அதனால் கடைசி வரை கதையை கேளுங்கள் நண்பர்களே. ஒரு அமைதியான நகரத்தில் ஒரு சிறிய குடும்பம் வசிக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் ஒரு பன்னெண்டு வயசு பையன், அவன் பேர் டேவிட். அவன் ஆறாம் வகுப்பு படிக்கிறான். அசாதாரணமான ஆற்றல் நிறைந்தவன். அவனுக்கு அவ்வப்போது வெளியில் விளையாடுறதுக்கே ஆசை. அதிலும் குறிப்பாக ஃபுட்பால் அவனோட இஷ்டம். தினமும் சாயங்காலம் அருகில் இருக்கிற விளையாட்டு மையத்துக்கு போய் ஃபுட்பால் பந்தயத்தில் அவன் திறமையை மேம்படுத்தி கொண்டே இருப்பான். ஒரு நாள் பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வந்த டேவிட் சோபாவில் சோர்ந்து உட்கார்ந்தான். ஒரு பாடப்புத்தகம் திறந்து பார்க்கிறான். ஆனால் அவனால் படிக்க முடியல. டயர்ல கீழே விழுந்துடுறான். அவனோட முகத்தில் ஏதோ ஒரு சங்கடம். அந்த நேரத்தில் அவன் அப்பா தோட்டத்திலிருந்து உள்ளே வர்றார். டேவிட்டை பார்த்ததும் உடனே அருகில் வந்து உட்கார்ந்தார். அப்பா கேட்டார், டேவிட், என்னப்பா ஏன் கவலையாக இருக்க? டேவிட் சொன்னான், அப்பா, கணிதத்தில் நான் குறைந்த மதிப்பெண் வாங்கிட்டேன். என் நண்பன் மேட் எப்போதுமே அதிகமான மார்க் வாங்குறான். நான் எவ்வளோ முயற்சி செய்தாலும் முடியலை. அவனோட மனதை சாந்தப்படுத்த அப்பா கூலிங் வாட்டர் கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் அவனை தோட்டத்துக்கு அழைத்து சென்றார். அங்கே பசுமையான மரங்கள் மற்றும் அதனுடைய நிழல், மிகவும் அமைதியான ஒரு இடம். அப்பா சொன்னார், டேவிட், இன்று உனக்கு மூன்று முக்கியமான பாடங்களை கற்றுத்தரப் போகிறேன். இவை உன் வாழ்க்கை முழுக்க உனக்கே வழிகாட்டும். டேவிட், என்ன பாடங்களப்பா? அப்பா சொன்னார், ஒவ்வொரு பாடத்தையும் ஒரு சின்ன சவாலாக உனக்கு தருகிறேன். அதிலிருந்து தான் நீ கற்றுக்கிற பாடம். பாடம் ஒன், நம் எதிராளியின் திறமை. அப்பா சொல்கிறார், மேட்டை கூப்பிட்டு ஃபுட்பால் விளையாட சொல்லு. அடுத்த நாள் பள்ளிக்கு போய் டேவிட் மேட்டை ஃபுட்பால் விளையாட கூப்பிட்டான். பந்தயத்தில் டேவிட் அற்புதமாக அதே கோல்கள் அடித்து ஜெயித்தான். மேட் சரியாக விளையாடவில்லை. எப்படி பந்தை கையாள்வது என்பது கூட தெரியவில்லை. டேவிட் வீட்டுக்கு வந்து தோட்டத்தில் உள்ள தன் அப்பாவை பார்த்தான். அப்பா, நான் மேட்டோடு விளையாடினேன், நான் தான் ஜெயித்தேன். அப்பா சிரித்தபடி சொன்னார், அதுதான் முதல் பாடம். மேட் கணிதத்தில் சிறந்தவன், நீ ஃபுட்பாலில் சிறந்தவன். ஒவ்வொருவருக்கும் தனித்திறமை இருக்கிறது. அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. பாடம் ரெண்டு, பயிற்சியின் சக்தி, பவர் ஆஃப் ப்ராக்டிஸ். அப்பா சொல்கிறார், நாளை பள்ளியில் மேட்டை நன்றாக கவனி. அவன் எத்தனை முறை கடினம் ப்ராக்டிஸ் பண்ணுறான் என கவனி.
அடுத்த நாள் டேவிட் மேட்டை பின்தொடர்ந்தான். அவன் கடையில் பொருள்கள் வாங்குவதிலிருந்து ரோட்டில் உள்ள அனைத்தையும் கணக்கிடல், பூவின் இதழ்களை கூட எண்ணிக்கொண்டு தான் இருந்தான். மேட் எப்போதுமே கணிதத்தோடு விளையாண்டு கொண்டிருந்தான். சாயங்காலம் டேவிட் வந்தான். அப்பா, மேட் தினமும் கணிதம் நன்றாக பிராக்டிஸ் பண்ணுறான். அவன் அனைத்து செயல்களிலும் கணிதம் உள்ளது. அதனால்தான் அவன் நல்லா பண்ணுறான். அப்பா சொன்னார், நீ நன்றாக செய்ய வேண்டுமென்றால் அதை பழகிக்கொண்டே இருக்க வேண்டும். அதாவது நமக்கு ஒரு விஷயம் வர வேண்டும்னா அதை தினமும் பழகணும். நம்ம ரொம்ப நல்லா விளையாடணும்னா தினமும் விளையாடுறோம்ல, அதே மாதிரி தான் கணிதம் நல்லா வரணும்னா தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் செய்யணும். பாடம் மூணு, உன் முயற்சி, எஃபோர்ட் மேட்டர்ஸ். டேவிட் சொன்னான், மேட் என்னை விட மூணு மடங்கு நல்லா கணிதம் பண்ணுறான். அப்பா சொன்னார், அப்படின்னால் நீ நாளையிலேருந்து மூணு மடங்கு அதிகமாக படி. டேவிட் தன்னுடைய சாதாரண படிப்பு நேரம் ஒரு மணி நேரம். ஆனால் அடுத்த நாள் மூணு மணி நேரம் படிக்க முயற்சி பண்ணினான். ஆனால் என்னாச்சு? படிக்க படிக்க அவனுக்கு தலைவலி வந்தது. அதுக்கப்புறம் அவன் அறியாமலே தூங்கிட்டான். அப்பா சிரிச்சு சொன்னான், அதுதான் மூன்றாவது பாடம். நீ விரும்பாததை படிக்கிறேன்னா அது உனக்கு கஷ்டமாக இருக்கும். நீயே உன்னை கட்டாயப்படுத்தி கொண்டு படிக்கணும் படிக்கணும் என மனசை சொல்லிக்கொண்டே படிக்க வேண்டிய வரும். ஆனால் நீ விரும்பியதே படிக்கிறேன்னா அது உனக்கு சுலபமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நீயே தானாக படிக்க தூண்டப்படுவ. அவ்வளோதான்பா. அப்பா இன்னொரு முக்கிய விஷயம் சொல்கிறார், நீ விரும்புகிற விஷயத்தை படி, இல்லைனா நீ படிக்கிறதையும் விரும்ப கற்றுக்கொள். அதாவது உனக்கு பிடிக்கிறது தான் படி. எக்ஸாம்பிள், ஃபுட்பால், சயின்ஸ், டிராயிங், ஏதாவது ஒன்று உனக்கு பிடிக்குது என்றால் அதே கவனமாக படிங்க. அது இல்லைன்னா நீ படிக்க வேண்டிய விஷயத்தை தானே விரும்ப பழகு. உதாரணம், கணிதம் பிடிக்காத விஷயம் என்றாலும் அதில் என்ன மாதிரி படிக்கலாம், சின்ன முயற்சிகளாக ஆரம்பிக்கலாம். படிக்கணும்னு ஒரு ஆசையை வளர்த்துக்க. சுருக்கமாக சொன்னால், பிடிச்ச விஷயம் படித்தா ஈஸியாக படிக்க முடியும். பிடிக்காததை கட்டாயமாக படிக்கிறது கஷ்டம்தான். அதனால் பிடிச்சதை படி, அல்லது படிக்கிறதை பிடிக்க பழகு. டேவிட் இதிலிருந்து என்ன கற்றுக்கொண்டான்? அவனுக்கு ஃபுட்பால் பிடிக்கும், அதனால் நாலு மணி நேரம் விளையாடினாலும் கஷ்டமாக இருக்காது. ஆனால் கணிதம் பிடிக்கல, அதனால் மூணு மணி நேரம் படிக்க முடியலை. அதனால் அவன் முடிவில் உணர்ந்தான், நான் விரும்புகிறதையாக படிக்கணும், இல்லைனா விரும்புகிற மாதிரி அதில் பழகணும். இந்த கதையின் முடிவில் டேவிட் கற்றுக்கொண்ட மூன்று பாடங்கள். எல்லோருமே ஒரே மாதிரி இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமை. தொடர்ந்து பயிற்சி செய்தால்தான் எந்த திறமையும் வளர்க்க முடியும். சின்ன விஷயங்களிலிருந்தே ஆரம்பிக்கலாம். நம்ம மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை படிக்கிறது சுலபமாக இருக்கும். பிடிக்காமல் படிக்கிறதா இருந்தாலும் அதையும் நம்மே விரும்ப பழகணும். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒளி இருக்குது, அது வெளியில் கொண்டு வரணும். அதுக்காக பழகணும். நம்மை நாமே நம்பணும். நீங்களும் உங்கள் திறமையை கண்டுபிடிக்க பயிற்சி செய்ய நம்பிக்கையோடு முன்னேறுங்கள்.
இந்த கதையில் எது உங்களோட மனசுக்கு அதிகம் பதிஞ்சிச்சு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த கதையில் மீண்டும் சந்திக்கும் நண்பர்களே. நன்றி.